Radio City. Radio City.
Radio சிட்டியில சக்தி பேசிட்டு இருக்கேன். திருப்பாவையில ஸ்ரீ கோதைன்னு சொல்லப்படக்கூடிய ஆண்டாள் எந்தெந்த திவ்ய தேச பெருமாளை பற்றி சொல்லியிருக்கார். 30 பாடல், 30 பாடலும் 30 நாட்களும் பாடுவாங்க. இந்த பாடல்ல ஒவ்வொரு பாடல்லையும் ஒவ்வொரு திவ்ய தேசத்து பெருமாளை குறிப்பிட்டு இருக்கா. அதாவது அந்த பெருமாளுக்குரிய பாடல் மாதிரி. அப்படி முதல் பாடல் மார்கழி திங்கள் அப்படின்னு ஆரம்பிக்கக்கூடிய அந்த முதல் திருப்பாவை பார்த்தீங்கன்னா நாராயணனுக்காக, ஏன்னா நாராயணனே நமக்கேன்னு வரும் இல்லையா, அந்த நாராயணன்னு சொல்லப்படக்கூடியவர் பரமபதநாதர். அடுத்ததாக வையத்துன்னு ஆரம்பிக்கும் ரெண்டாவது பாடல். இந்த பாடல் பார்க்கடல்ல பையத்து என்ற பரமன் அப்படின்னு அதில் சொல்லப்பட்டிருக்கிறதுனால அழகிய பார்க்கடல் நாதன், அதாவது ஸ்ரீராம்திநாதனை சொல்லக்கூடியது. மூன்றாவது பாடல் ஓங்கி உலகளந்த உத்தமன்னு அந்த பாட்டிலேயே வந்துடுது. இந்த பாட்டு திருக்கோவலூர் பெருமாளுக்காக பாடப்பட்டிருக்கிறது. ஆழிமலைன்னு ஆரம்பிக்கும் நாலாவது பாட்டு பழியம் தோளுடைய பத்மநாபன்னு சொல்லப்படுறதுனால திருவனந்தபுரத்துல இருக்கக்கூடிய பத்மநாப சுவாமி அனந்த பத்மநாதனை குறிக்கக்கூடிய பாடல் அப்படின்னு சொல்லுவாங்க. ஆறாவது மாயனை, வடமதுரை மாயனை அப்படிங்கிறதுனால வடமதுரை அனுபவம், அதாவது மதுராவில் இருக்கக்கூடிய பெருமாள்னு சொல்றாங்க. அடுத்த பாடல் புள்ளும் சிலம்பின, இது திருவன்வண்டூர் பெருமாளுக்காக சொல்லப்பட்டிருக்கக்கூடிய பாடல். அடுத்ததாக கீச்சு கீச்சுன்னு ஆரம்பிக்கும். இது திருவாய்ப்பாடி பெருமாளுக்கு சொல்லப்பட்டிருக்கக்கூடியது. கீழ்வாமனம்னு ஆரம்பிக்கக்கூடிய அந்த எட்டாவது பாடல் தேவாதி தேவன், அதாவது திருவத்தியூரனுடைய அந்த பெருமாளுக்கான அனுபவம் அப்படின்னு சொல்லலாம். ஒன்பதாவது பாடல் தூமணின்னு ஆரம்பிக்கும். இது திருக்கடிகை பெருமானுக்காக பாடப்பட்டிருக்கிறது. நோற்றுச்சுவர்க்கம்னு சொல்லப்படக்கூடிய 10வது பாடல் திருக்காட்கரை பெருமானை பற்றியும் அந்த அனுபவத்திலும் பாடப்பட்டது. அடுத்தது 11வது பார்த்தா கற்றுக்கரவை, இது திருமோகூர் பெருமாள். கனைத்து இளம் கன்று அப்படிங்கிறது 12வது பாடல், இது திருச்சித்திரக்கூட பெருமாள். 13வது பாடல் புள்ளின்வாய் கீண்டான் அப்படின்னு ஆரம்பிக்கும், இது திருக்குடந்தை பெருமாள். 14 உங்கள் புழக்கடை அப்படின்னு ஆரம்பிக்கும், இது திரு அழுந்தூர் பெருமாளுக்கு. 15வது ஏலே இளம் கிளியே அப்படின்னு ஆரம்பிக்கும், இது திருவல்லிக்கேணி பார்த்தசாரதிக்கு. 16வது நாயகனாய் நின்றன்னு ஆரம்பிக்கக்கூடியது திருக்குறுங்குடி பெருமாளுக்கு. 17வது அம்பரமே தண்ணீரே அப்படின்னு ஆரம்பிக்கிறது காளிச்சீராம விண்ணகரம், விண்ணகரம் பெருமாளுக்கு. உந்து மதக்களிற்றான் அப்படிங்கிறது 18வது பாடல், இது திருநறையூர் அனுபவம். 19வது குத்துவிளக்குன்னு ஆரம்பிக்கும், இது திருவிடந்தை பெருமானை குறித்து பாடப்பட்டது. 20வது பாடல் 33 ஆரம்பிக்கும், இது திருப்பாடகம் அப்படின்னு சொல்லப்படக்கூடிய அந்த தலத்தில் இருக்கும் பெருமானை அனுபவித்து பாடக்கூடிய பாடல். 21வது பாடல் ஏற்ற கலங்கள், இது திருக்கண்ணமங்கை பெருமானுக்கு. 22வது பார்த்தீங்கன்னாக்கா அம்கண் மஞ்ஞாலம்னு ஆரம்பிக்கும். இது திருமாலிருஞ்சோலை பெருமானுக்காக பாடப்பட்ட பாடல். மாரிமலை முழஞ்சில் அப்படின்னு ஆரம்பிக்கக்கூடிய 23வது பாடல் திருவரங்கத்துக்காக, திருவரங்க ரங்கநாதரை அனுபவித்து பாடிய பாடல். அடுத்ததாக 24வது பாடல் அன்று இவ்வுலகம்னு ஆரம்பிக்கக்கூடியது கோவர்தன அனுபவம். அடுத்ததாக ஒருத்தி மகனாய் பிறந்து, இது திருக்கண்ணபுரம் பெருமானுக்கு உரிய அந்த பாடல். அடுத்ததாக மாலே மணிவண்ணா, இது ஸ்ரீவில்லிபுத்தூர் வடபத்ரசாயி. 27வது கூடாரை வெல்லும், இது திருவேங்கடம். 28 கறவைகள் பின் சென்று அப்படின்னு வரக்கூடிய அந்த பாடலானது ஸ்ரீ விருந்தாவனம். 29வது சிற்றம் சிறு காலைன்னு ஆரம்பிக்கும், இது ஸ்ரீ துவாரகாபதி. அடுத்ததாக 30வது பாடல் வங்கக் கடல் கடைந்தன்னு வரும், இது ஸ்ரீவில்லிபுத்தூர். இப்படி ஆண்டாள் ஒவ்வொரு பாடல்லையும் ஒரு ஒரு திவ்ய தேசத்து பெருமாளை அனுபவித்து பாடியதாக ஒரு கருத்து உண்டு. இந்த மார்கழி மாதம் எப்படி பெருமாள் வழிபாட்டிற்கு ரொம்ப ரொம்ப உகந்த மாதமோ அது போல சிவ வழிபாட்டிற்கும் உகந்த மாதம். இந்த மார்கழி மாதத்துல நம்ம திருப்பாவை பாடி பெருமாளை வழிபடுறோம் இல்லையா, அது போல திருவெம்பாவை பாடுறது சிவபெருமானுக்கு விசேஷம் அப்படின்னு சொல்லுவாங்க. ஒவ்வொரு நாளுமே திருப்பாவை திருவெம்பாவை பாடி நம்ம இந்த மார்கழி மாதத்தை ஒவ்வொரு நாளும் நம்ம தொடங்கினோம் அப்படின்னா நிச்சயமாக நமக்கு சிவனும் பெருமாளினுடைய பரிபூர்ணமான அருள் கிடைக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. பொதுவாகவே இந்த மார்கழி மாதம் அப்படிங்கிறது தபஸ் பண்ணுறதுக்கு ஏற்ற மாதம் அப்படின்னு சொல்லுவாங்க. நீங்கள் புதுசாக ஏதாவது இந்த மாதிரி தியான கிளாஸ் அந்த மாதிரிலாம் சேரணும்னு நினச்சிங்கன்னா இந்த மாதத்தில் ஆரம்பிங்க, நிச்சயமாக அந்த சூழலும் உங்களுக்கு கை கொடுக்கும். அதே போல் புதுசாக கலைகள் கற்றுக்கிறதுக்கும் இந்த மாதம் ரொம்ப உகந்த மாதம் அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த மார்கழி மாதம் எல்லா கோவில்லையும், இந்த சின்ன சின்ன கோவிலில் இருந்தால் கூட அந்த சிறப்பு வழிபாடெல்லாம் நடக்கும். அதிகாலையில் எழுந்திரிச்சு கோவிலில் வழிபாடு நடக்கும். முடிந்த வரைக்கும் என்னைக்காவது ஒரு நாளாவது ஒரு வெண்பொங்கலோ சுண்டலோ போட்டு அந்த கோவிலுக்கு பிரசாதமாக கொடுக்கறது அப்படிங்கிறது அவ்வளோ விசேஷமாக. வீட்டுக்கு வாசல்லேயே இருக்கும் இல்லையா, பிள்ளையார் கோவில் இருக்கும், முருகன் கோவில் இருக்கும், இல்லை அம்மன் கோவில் இருக்கும். அந்த மாதிரி வீட்டுக்கு பக்கத்தில் இருக்கக்கூடிய ஏதோ ஒரு கோவிலுக்கு இல்லை பெருமாள் கோவிலுக்கு நீங்கள் போய் தரிசனம் பண்ணுறது, அதே போல் உங்களால் முடிந்த பிரசாதம் போட்டு கொடுக்கறது அப்படிங்கிறது அவ்வளோ விசேஷமான ஒன்றா. அதுலேயும் குறிப்பாக ஒரு வெண் பொங்கலோ சர்க்கரை பொங்கலோ புளியோதரையோ போட்டு தர்றது ரொம்ப நல்லது அப்படின்னு சொல்லுவாங்க.
இதே மாதிரி இன்னும் நிறைய கண்டென்ட்டை என்ஜாய் பண்ண சப்ஸ்கிரைப் பண்ணுங்க Radio City Tamil.